பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்கள் ஒவ்வொருவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். நம்ம எல்லாருக்குமே முத்து தெரியும். முத்து எவ்வளவு விலை உயர்ந்தது, எவ்வளவு அழகா இருக்கும் இல்லையா? அதுல நிறைய பிசினஸ் ரன் ஆயிட்டு இருக்கு இன்றைய காலகட்டத்துல. ஆனா அந்த முத்து எப்படி ஃபார்ம் ஆகுது என்பதை நம்ம எல்லாருக்கும் தெரியாது. முத்து எங்க இருந்து வருகிறது அப்படின்னு கேட்டா நம்ம எல்லாரும் சொல்வோம், அந்த ஒரு சிப்பியில இருந்து வருது அப்படின்னு நம்ம சொல்வோம். ஆனா அந்த சிப்பிக்குள்ள அந்த முத்து எப்படி உருவாகிறது என்பதை குறித்து தான் நான் உங்களோட பகிர்ந்து கொள்ள போகிறேன். பிரியமானவர்களே, அந்த சிப்பி எப்படி இருக்கும் என்பதை உங்க எல்லாருக்கும் தெரியும். வெளியில ஒரு ஹார்டான ஷெல் இருக்கும். அதற்கு உள்பகுதியில பார்த்தோம்னா ரொம்ப ஒரு சாஃப்டான ஒரு ஸ்கின் இருக்கும். அந்த சிப்பியோட வாய் திறக்கும் பொழுதோ இல்ல ஒரு இடத்துல இருந்து மற்றொரு இடத்துக்கு அது போகும் பொழுதோ அதற்குள்ளாக ஒரு சிறிய கல்லோ மண்ணோ வேற ஏதோ ஒரு ஷார்ப் ஆப்ஜெக்டோ அந்த சிப்பிக்குள்ள போகும் பொழுது அந்த சாஃப்டான ஸ்கின்னை அதை இரிட்டேட் பண்ணும் இல்லையா? அந்த சாஃப்டான ஸ்கின்னை இரிட்டேட் பண்ணும் பொழுது அந்த சிப்பி என்ன பண்ணும் என்று பார்த்தோம்னா, அந்த ஷார்ப்பான அந்த எட்ஜஸ் எல்லாம் கவர் பண்றதுக்காக அது ஒரு ஃப்ளூயிடை செக்ரீட் பண்ணி அந்த ஷார்ப்பான எட்ஜஸ் மேல அந்த கல்லோ அந்த மண்ணுக்கு சுற்றிலும் அது கோட் பண்ணிக்கொண்டே இருக்குமா. அந்த ஃப்ளூயிடால அது கோட் பண்ணி கோட் பண்ணி ஒரு ரவுண்டான ஆப்ஜெக்டாக அது உருவாக்குகிறது தான் அந்த விலையேற பெற்ற அந்த பேர்ல். பிரியமானவர்களே, இன்றைக்கு அந்த சிப்பிடத்துல இருந்த ஒரு பொறுமை என்ற ஒரு குவாலிட்டியை தான் நம்ம கற்றுக்கொள்ள போகிறோம். நிச்சயமாகவே அந்த ஆயிஸ்டருக்குள்ள அந்த மண்ணோ கல்லோ போயிருக்கும் பொழுது அது எவ்வளவு பொறுமையா இருந்து அந்த ஒரு முத்தை அது உருவாக்குச்சு இல்லையா? இன்றைக்கு நம்ம வாழ்க்கையில கூட பலதரப்பட்ட கவலைகள், போராட்டங்கள், பிரச்சனைகள், உண்மையாகவே சொல்ல போனோம்னா அநேக நேரங்கள்ல தேவையில்லாத பிரச்சனைகள், தேவையில்லாத வீண் பழிகள், தேவையில்லாத காரியங்கள் நம்ம மேல சுமரும் பொழுது நம்ம எப்படி இருக்கிறோம்? பொறுமையா இருக்கிறோமா? அந்த சிப்பி ஒண்ணுமே செய்யல, ஆனா அதற்குள்ளாக தானாய் வந்த ஒரு ஃபாரின் பாடினால ஏற்பட்ட இரிட்டேஷன்னால அது ஒரு நல்ல காரியத்தை செய்தது. இன்னைக்கு கூட நம்ம வாழ்க்கையில அநேக இரிட்டேஷன்ஸ், சில மனிதர்களால இரிட்டேஷன்ஸ், சில நேரங்கள்ல நம்ம வாழ்க்கையில ஏற்பட்ட தோல்விகள்னால, டிசப்பாயின்மெண்ட்ஸ்னால, ஃபெயிலியர்ஸ்னால அநேக நேரங்கள்ல நாம் பொறுமையை இழக்கிறோம். இன்றைக்கு நாம் பொறுமையா இருக்க அழைக்கப்படுகிறோம். இன்றைக்கு ஒரு தீர்மானத்தை நம்ம எடுக்கணும். வேதத்துல யோபை குறித்து நம்ம பார்க்கும் பொழுது, பொறுமையா இருக்கிறவர்கள் பாக்கியவான்கள், யோபின் பொறுமை குறித்து கேள்விப்பட்டிருக்கிறீர்களே என்று நம்ம வாசிக்கிறோம். யோபு ஒரு நீதிமானாய் சன்மார்க்கமாய் யாருக்கும் எந்த தீங்கும் விளைவிக்காம வாழ்ந்த ஒரு மனிதன். ஆனா அவனோட வாழ்க்கையில பார்த்தோம்னா ஏகப்பட்ட இழப்புகள், கஷ்டங்கள். வேதம் சொல்லுகிறது, இவை எல்லாவற்றிலும் யோபு தன் வாயினால் குற்றம் செய்யவில்லை, தேவனை குறை சொல்லவும் இல்லை. இன்று நம்ம வாழ்க்கையில ஏற்படுகிற சில பல காரியங்கள்னால, போராட்டங்கள்ல நம்ம எப்படி இருக்கிறோம்? தேவனை குறை சொல்லுகிறோமா? எதிர்த்து நாம் போராடுகிறோமா? தேவையற்ற காரியங்களை நம்ம பேசுகிறோமா? இல்ல யோபை போல, அந்த ஆயிஸ்டரை போல பொறுமையா இருந்து அந்த சூழ்நிலையில நம்ம என்ன பெஸ்டா கிரியேட் பண்ண முடியும்னு சொல்லி நம்ம யோசிக்கிறோமா? பொறுமையா இருக்கிறோமா?
இல்லையே. இன்றைக்கு அந்த தீர்மானத்தை எடுக்கலாமா? ரோமர் 5:3-4 வசனங்கள் இப்படியாக சொல்லுகிறது. உபத்திரவம் பொறுமையும், பொறுமை பரீட்சையும், பரீட்சை நம்பிக்கையும் கொடுக்கிறது. அந்த நம்பிக்கை நம்மை வெட்கப்படுத்தாது. நிச்சயமாக ஆண்டவர் பேர்ல நாம் நம்பிக்கையுடையவர்களாய் இருக்கும் போது, பொறுமையோடு நம்ம காத்திருக்கும் பொழுது நிச்சயம் ஆண்டவர் நமக்கு பதிலை தருவார். நமக்காக யுத்தம் செய்வார். நமக்கான ஆசீர்வாதங்களை, நமக்கு குறித்த அந்த ஆசீர்வாதங்களை அவர் கண்டிப்பாக தருவார். தாவீது சங்கீதம் 40:1 இப்படியாக சொல்லுகிறார், கர்த்தருக்காக பொறுமையுடன் காத்திருந்தேன், அவர் என்னிடமாய் சாய்ந்து என் கூப்பிடுதலை கேட்டார். பிரியமானவர்களே, பொறுமையா இருக்க இன்னைக்கு தீர்மானிப்போமா? எந்த சூழ்நிலையிலும் நாம் காரணமில்லாமல் சோதிக்கப்பட்டாலும் பொறுமையா இருக்க, ஃபெயிலியர்ஸ்ல, ஏமாற்றங்கள்ல, தோல்விகள்ல, போராட்டங்கள்ல, உபத்திரவங்கள்ல நம் காத்திருக்கிற நேரத்துல பொறுமையா இருக்க இன்னைக்கு தீர்மானிக்கலாமா? கண்டிப்பாக ஆண்டவர் நமக்கு அந்த கிருபையை தருவார். இந்த தீர்மானத்தோடு நாம எல்லாரும் இணைந்து ஆண்டவர் சமூகத்துல ஜெபிக்கலாமா? ஸ்தோத்திரம் ஆண்டவரே, இந்த நல்ல வேளைக்காக ஸ்தோத்திரம். நீர் எங்களுக்கு கற்றுக் கொடுத்த அருமையான பாடத்திற்காக ஸ்தோத்திரம். உம்முடைய அருமையான படைப்பாகிய அந்த சிப்பின் இடத்துல இருந்து அந்த பொறுமையை நாங்கள் இன்றைக்கு கற்றுக்கொள்கிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே, எங்களுடைய வாழ்க்கையில தேவையில்லாத காரியங்கள் நம்ம வாழ்க்கையில வரும் பொழுதும் ஆண்டவரே, உபத்திரவங்கள் வரும் பொழுதும், போராட்டங்கள் வரும் பொழுதும், நிந்தைகள் வரும் பொழுதும், பழி சொற்கள் வரும் பொழுதும், அவமானங்கள் வரும் பொழுதும் ஆண்டவரே பொறுமையாயிருக்க எங்களை அர்ப்பணிக்கிறோம். எங்கள் வாய் மீறாதபடிக்கு யோபுவை போல ஆண்டவரே நாங்கள் வாயினால எந்த குற்றத்தையும் செய்யாதபடிக்கு, உமக்கு விரோதமாய் குறை சொல்லாதபடிக்கு எங்களை அர்ப்பணிக்கிறோம். எங்களை தாழ்த்தி உங்க கையில ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, எல்லா சூழ்நிலைகளும் பொறுமையா இருக்க உம்மை மாத்திரம் சார்ந்து கொள்ள எங்களை தீர்மானிக்கிறோம். நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம். உம்முடைய சமூகத்துல நாங்கள் இன்னைக்கு எங்களை அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம் அப்பா. இந்த தீர்மானத்துல நாங்கள் நிலைத்திருக்க எங்களுக்கு கிருபை தாருங்க ஆண்டவரே. எங்க இந்த காத்திருக்கிற நேரத்துல நீரே எங்களுக்கு பெலனா இருப்பீராக. சீக்கிரத்துல ஆண்டவரே எங்களுக்கு ஆசீர்வாதங்களை காத்திருக்கிறதற்கான பலனை நீங்க தர வேண்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். உம் நாம மாத்திரம் மகிமைப்படுவதாக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.